Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுக்குமல்லி காப்பி தான் பண்ண போகிறோம். இந்த சுக்குமல்லி காப்பியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சுக்குமல்லி காப்பி பண்ணுறதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். நான் மூணு பேருக்கு சுக்குமல்லி காப்பி பண்ணுறேன், அதனால் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்தாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு துண்டு சுக்கை நல்லா தோல் சீவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த துண்டை உடச்சி மிக்சி ஜாரில் சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குறை குறைப்பாக அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச பவுடரை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். இப்போ இது கூட நான் சின்ன சைஸில் ஒரு ஆறு போல் பனங்கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பனங்கருப்பட்டிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பனங்கருப்பட்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக நல்லா கொதிச்சு வெந்துட்டு இருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சு நம்ம ரெடி பண்ண சுக்குமல்லி காஃபியை வடிகட்டிடலாம். சுக்குமல்லி காப்பியை வடிகட்டியாச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்ச சுக்குமல்லி காப்பியை ஒரு டம்ளரில் ஊற்றிடலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியான சுக்குமல்லி காஃபி ரெடி ஆயிடுச்சு. நம்ம டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி சுக்குமல்லி காஃபி போட்டு குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி இருக்கும் இருமல் இருக்கும்போதும் இந்த மாதிரி சுக்குமல்லி காஃபி போட்டு குடிங்க, சளி இருமல் எல்லாமே நல்லா சரியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.